மேற்கு மண்டலத்திற்கார சொல்லிக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி இந்த மண்டலத்துக்கு இது போன்ற செயல்களை செஞ்சாரா அப்படின்னு விரும்புறேன் வெறும் துரோகம் தான் பச்சை துண்டை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு பழனிசாமி அவர்கள் பச்சை துரோகம் செய்தார்னு நான் சொன்னதும் அவருக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு சொல்றாரு நான் ஒரு விவசாயி இப்பவும் விவசாயம் செய்யறேன்னு சொல்றார் பழனிசாமி அவர் ஒரு துரோகி இப்பவும் தொடர்ந்து துரோகத்தை செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லிக்கலாமே தவிர அவர் விவசாயின்னு சொல்றது உண்மையான உடற்பு மக்களை அவமானப்படுத்துறது சமம் ஆயிடும் நெல் முதல்ல ஈரப்பதம் தலைவர் தொடர்பான தமிழ்நாட்டை கோரிக்கைய ஒன்றிய பாஜக அரசு நிராகரிச்சுட்டாங்க பழனிச்சாமி அவர்கள் உண்மையான விவசாயம் இருந்தா என்ன செய்யணும் என்ன செஞ்சிருக்கணும் மோடி அவர்களே பிரதமர் அவர்களே மோடி அவர்களே தமிழ்நாட்டின் கோரிக்கை ஏற்கனும் பிரதமர் மோடி அவர்களே என்று ஒரு கோரிக்கைய சொல்லி இருக்கணுமா வேணாமா டெல்லியில பல கார்கள் மாறி மாறி போய் யார் யாரையா சந்திக்கிறீங்களே தமிழ்நாட்டு விவசாயிகளுக்காக கோரிக்கை வைக்க பிரதமரை சந்திக்கிறேன்னு சொல்லுங்க நீங்க சொன்னா போதும் தமிழ்நாடு அரசு சார்பில் நானே உங்களுக்கு காருக்கு ஏற்பாடு செஞ்சு அது வேர்க்காத அளவுக்கு நல்லபடியா அந்த காரை ஏற்பாடு செஞ்சு அனுப்பி வைக்கிறேன் பழனிசாமி அவர்கள் இந்த மேற்கு மண்டலத்துக்கு இழைச்ச பச்ச துரோக பட்டியல லேட்டஸ்ட் அடிஷன் கோவை மெட்ரோ ரயில் அது பெரிய துரோகம் சென்னையை போல கோவை மதுரையின் வருங்காலத்துடைய வளர்ச்சிக்கும் மெட்ரோ ரயில் தேவைன்னு நாம கோரிக்கை வச்சோம் ஆனா ஒன்றிய பதாக அரசு அதையும் நிராகரிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகையை கணக்கில வச்சு நிராகரிச்சிருக்காங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சென்சஸ் எடுத்தா இருபது லட்சத்துக்கு அதிகமாக இருக்கும் இன்னும் சொன்னா இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கும் போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணாம் ஆண்டு ஆகிருக்கும் வட மாநிலத்தில் இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் எல்லாம் மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள் தமிழ்நாடு மட்டும் கம்பி கற்ற கதையெல்லாம் சொல்றாங்க பாஜகவுக்கு வாக்களித்த தமிழ்நாடு எதை கேட்டாலும் தரக்கூடாது என்ற முடிவோடு இருக்கு பாஜக அதிமுக ஆட்சிக்கு வந்தா கோவைக்கு மெட்ரோ கொண்டு வருவோம் பழனிசாமி சொல்லி அதே போல பாஜக சேர்ந்த உறுப்பினர் கோவை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரே பாஜகவை சேர்ந்த உறுப்பினர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு அவர் இதே கருத்தை சொல்லி இருக்கிறார் அப்படின்னா திமுக ஆட்சியும் என்ற ஒரே காரணத்தால் தான் கோவை மதுரை மக்களை பாஜக பழி வாங்குறது ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்திருக்கிறாங்க இப்படி எல்லாம் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கக்கூடிய குடைச்சல் போதாதுன்னு தமிழ்நாட்டோட வளர்ச்சிய நிரந்தரமா கெடுக்கணும்னு இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு அவர் யாரும் தெரியும் ஆளுநர் மன்மிகு ஆளுநர் அவரை பாஜக நியமிச்சிருக்கிறாங்க சமீபத்தில் பேட்டி அளிச்சிருக்கிறார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறாரு என்ன தமிழ்நாட்டுக்கு சேவையாற்ற அவர் வந்திருக்கிறதா இதை சொன்னதை கேட்டால் நமக்கு எல்லாம் சிரிப்பு தான் வந்துச்சு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கான் தீவிரவாத போக்கு நிலவும் கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கான் தமிழ்மொழி வளர்ச்சிக்காக இங்க எதுவும் நடக்கலையா எல்லாரும் ஆங்கிலம் படிக்கிறாங்கம்மா இப்படி எல்லாம் அவதொரு ஆற்றாம கலந்து புலம்பி இருக்கிறார் ஆளுநர் ஒன்றிய மத காட்சியில்தான் பகல்காவம் தீவிரவாத தாக்குதல் நடந்து சுற்றுலா போன அப்பாய மக்கள் பலியானாங்க ஒன்றிய பாஜக காட்சியில தான் டெல்லி செங்கோட்டை கிட்ட வெடிப்பு நடந்து அங்கே மக்கள் பல பேர் பலியானாங்க பாஜக ஆட்சியில் தான் மணிப்பூர் பத்தி இன்னைக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தீவிரவாத தாக்குதல்ல மக்கள் பலியாக தடுக்க முடியாத பாஜக காட்சியை புகழ்ந்து பேசி இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் துமிரெடுத்து பேசியிருக்கிறார் அவரை இக்கட்டான அடக்கணும் தன்னுடைய தேசப்பத்தை காட்டி நம்ம படைவீரர்களுக்கு அதிக அளவில் நிதி வழங்கினது அப்படிப்பட்ட தமிழர்களை தேசவோதிகள் என்று சித்தரிக்கக்கூடிய ஆளுநர் பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய பாஜகவுக்கு வாக்களிக்காதவங்க எல்லாரும் தீவிரவாதிகள் போல பேசுறாரு வைக்கிற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தப்பட்ட தகுதியற்ற தரக்குறைவான பேச்சு உலக வாய்ப்புகளுக்காக ஆங்கிலம் படிக்கிறாங்க ஆர்வமா நாங்க ஆங்கிலம் படிக்க தயாரா இருக்கோம் இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநில மொழிகள் இன்னைக்கு உயிர் கூட இருக்காங்க அதுக்கு காரணமே தமிழ்நாடு உயிரை கொடுத்து மொழி போர்ல ஈடுபட்டதுதான் தமிழ் மொழி பற்றி பத்தி தமிழ்நாட்டுக்கு நீங்க வகுப்பளிக்க வேண்டாம் அந்த பாடத்துல பிஹெச்டி வாங்கினவங்க நாங்க சட்டமன்றத்தில் எல்லா கட்சி உறுப்பினர்களும் கலைஞர் பேர்ல கும்பகோணத்தை பல்கலைக்கழகம் அமைக்கணும் கோரிக்கை வச்சோம் அதுக்காக மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சா அதற்கு அனுமதி கொடுக்காம மூணு மாசம் கிடப்புல போட்டுட்டு குடியரசு தலைவருக்கு அனுப்பினார் நான் கேட்கிறேன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்கு குடியரசு மேல பழிய போட்டு தப்பிக்க பார்க்கிறார் கலைஞர் பேர் வைக்கக்கூடாது மாணவருடைய நலன் விளையாடுறது என்ன நியாயம் மக்களாட்சியை மதித்து இதுக்கான உரிய அனுமதியை விரைவில் கொடுப்பார் இல்லைன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் நேரில் சந்திச்சு கோரிக்கை வைப்பாங்க நாடாளுமன்றம் கூட இருக்கிறது அந்த நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புவாங்க ஆனா ஒண்ணு ஆளுநர் ரவி அவர்களை நீங்க இப்படித்தான் தொடர்ந்து பேசணும் உங்களுடைய தமிழ் வெறுப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தணும் நீங்க பேச தான் எங்களுடைய வேலையும் ஈஸியாகும்